மங்களாதேவி கோவிலை தாண்டி இரண்டு கிலோமீட்டர்கள் கடந்த பிறகு ஒரு அழகிய தென்னந்தோப்பு வந்தது. அந்த தென்னந்தோப்பு அலெக்ஸிற்கு சொந்தமானதுதான். தோட்டத்தை பராமரிக்க நியமிக்கப்பட்ட வேலையாட்கள் தங்குவதற்காக அந்த இடத்தில் தீப்பெட்டி சைஸில் வரிசையாக பத்து வீடுகள் கட்டி கொடுத்திருந்தான் அலெக்ஸ். அந்த வீடுகளில் ஒன்றில்தான் தங்கம் அத்தை தனது குடும்பத்துடன் இருந்தார். வசந்தா கொடுத்த அட்ரஸ்ல இந்த தோட்டம்தானே இருக்கு, ஆனா எந்த வீடுன்னு தெரியலையே என்று யோகியும் ஜார்ஜும் குழம்பி போய் நின்றனர். தோட்டத்தின் அருகே இருந்த கிணற்றடியில் ஒரு ஐம்பது வயது மதிக்கத்தக்க பெண்மணி தனது துணிமணிகளை துவைத்துக் கொண்டிருந்தார். ஜார்ஜ், நான் போய் அந்த அம்மா கிட்ட அட்ரஸ் விசாரிச்சுட்டு வரேன் என்ற யோகி காரில் இருந்து இறங்கினான். அந்த பெண்மணியிடம் தங்கமத்தையின் பெயரை சொல்லி விசாரித்தான். தமிழா? பெண்மணி கேட்டார். ஆமாங்க. பெரிய வீட்டில் வேலை பார்க்குற தங்கத்தை பற்றி தானே கேட்குறீங்க? ஆமாங்க. அதோ அந்த தென்னந்தோப்பு இருக்குல்ல, இடது பக்கமா நிறைய வீடுகள் தெரியுதே. ஆமா, அதுல மெர்சின்னு பேரு போட்ட வீடு தான் தங்கம் அக்காவின் வீடு. நேத்து தான் அந்த அம்மா கப்பல் மாதிரி ஒரு கார்ல வந்து இறங்குனாங்க. அதுக்குள்ள அவங்க தேடி இன்னொரு கார் வந்தாச்சு. அந்த அம்மாவுக்குன்னு பெரிய வீட்டு முதலாளி பத்து கார் வாங்கி விட்டுருக்காரா? ஈ அம்மைக்கு கிட்டிய அதிர்ஷ்டம் வேறு யாருக்கும் கிட்டிலாட்டோ. பொறாமை மிகுதியில் மலையாளத்தில் நொடித்து கொண்டார் அப்பெண்மணி. நாங்க பெரிய வீட்டு ஆளுங்க இல்லைங்க, தூரத்து சொந்தம். விலாசம் சொன்னதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ங்க என்றபடி யோகி நகரப்போக, நீங்க தங்கம் அக்காவுக்கு சொந்தமா என்று யோகியை பிடித்து வைத்துக்கொண்டு கேள்வி கேட்டார் அப்பெண்மணி. ஆமாங்க. நான் ஒரு விஷயம் கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே? இல்ல, கேளுங்க. அந்த அம்மாவோட வீட்டுக்காரருக்கு ரொம்ப சுகம் இல்லாமல் போயிடுச்சு. அதனால பெரிய வீட்டு வேலையை தங்கம் அக்கா விட்டுட்டு வந்துட்டான்னு கேள்விப்பட்டேன். அது உண்மையாங்க? யோகி பதில் பேசும் முன் அந்த பெண்மணியை ஓட்டை பானைக்குள் உருட்டும் நண்டாய் பேசிக்கொண்டே இருந்தார். மனசார எப்படிதான் அந்த வேலையை தங்கம் விட்டுச்சோ தெரியல. நல்ல சம்பளமாமே. மெல்லியதாய் சிரித்த யோகி, நீங்க கேட்ட எந்த விபரமும் எனக்கு தெரியாதே. வேலையை விட்டது எனக்கு தெரியாது. அந்த அத்தையோட சம்பள விபரம் பத்தியும் எனக்கு தெரியாது. நாங்க நேரில் பார்த்து பல வருஷம் ஆச்சுங்க என்றபடி மேற்கொண்டு ஊர்க்கதை பேச விரும்பாமல் நகர்ந்தான் யோகி. ஆனால் அப்பெண்மணி விடவில்லை. அவனது முதுகை பார்த்து பேசிக்கொண்டேதான் இருந்தார். தங்கம் அக்காவின் வீட்டுக்காரரு காங்கிரஸ் பார்ட்டிக்காரரு. அதனால ஏகப்பட்ட ஜனம் வந்து பார்த்துட்டு போயாச்சு. இன்னும் வீடு நிறைய கட்சி ஆளுங்க தான். ஓ, அப்படியாங்க என்று திரும்பி நின்று கேட்டவன் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லிவிட்டு காருக்குள் ஏறி அமர்ந்தான். குடியிருப்புகள் நோக்கி கார் நகர்ந்தது. அடுத்த சில நிமிடங்களில் தங்கமத்தையின் வீட்டின் முன் நின்று கொண்டிருந்தார்கள் யோகியும் ஜார்ஜும். மூடியிருந்த இரும்பு கேட்டின் வழியே எட்டி பார்த்தான் யோகி. விருந்தினர்களின் பேச்சு குரல்கள் கேட்டது. சிலரது நடமாட்டம் கூட தெரிந்தது.
ரொம்ப கூட்டம் இல்லை. காலிங் பெல் அழுத்து யோகி என்றான் ஜார்ஜ். யோகி காலிங் பெல்லை அடித்தான். தங்கம் அத்தையே தான் கதவை திறந்தார். யார் நீங்க? அத்தை, நான் தான் யோகி, பிரகாசமோட பையன். ஓ, பிரகாசத்தோட பையனா? வா உள்ள. கடைசியா உன்னை எப்ப பார்த்தேன்னு கூட எனக்கு ஞாபகத்துல இல்லை என்று பேசிக்கொண்டே தங்கம் வீட்டிற்குள் செல்ல இருவரும் அவரை பின்தொடர்ந்தனர். விருந்தினர்கள் இருக்கும் அறைகளை தாண்டி சென்ற தங்கம் பின்கட்டில் இருக்கும் ஒரு அறைக்கு இருவரையும் அழைத்துச் சென்றார். மின் விசிறியை சுழல விட்டவர் அங்கே இருந்த சோபாவில் அமர்ந்தார். தனது அருகே இருந்த நாற்காலியை இருவருக்கும் எடுத்து போட்டு, இதுல உட்காருங்கப்பா என்றார். தனது அத்தையின் முகத்தையே பார்த்த யோகி, கடைசியா நம்ம பார்த்துக்கிட்டது எப்பனா என்று கூறி ஒரு வினாடி யோசித்தான். கடந்த காலம் மங்கலாக ஞாபகத்தில் வந்தது. ஆ, ஞாபகம் வந்துடுச்சு. ஒரு நாள் ராத்திரி அலெக்ஸ் வீட்டில இருந்து வேலையை முடிச்சுட்டு நீங்க கிளம்பின போது என்னோட அப்பாவோட பைக்கில் உன்னை டிராப் செய்திருக்கேன் என்றான் யோகி. ஆமா ஆமா, ஒரு ராத்திரி நேரம். அது நடந்து ஒரு ஆறேழு வருஷம் இருக்குமா? ஆமா இருக்கும் அத்தை. அதற்கு பிறகு உங்களை நான் பார்க்குற சந்தர்ப்பம் அமையலை. நானும் ப்ளஸ் டூ முடிச்சதும் வேலை தேடி சென்னைக்கு வந்துட்டேன். மாமாவுக்கு உடம்புக்கு சுகம் இல்லைன்னு கேள்விப்பட்டதும் அப்பா உங்களை பார்த்துட்டு வர சொன்னார். ஓ, உங்கள் அப்பாவும் நானும் சித்தப்பா பிள்ளைங்க பெரியப்பா பிள்ளைங்க. காலம் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு திக்கில் இழுத்துட்டு போயிடுச்சு. தூரத்து உறவுகளை கூட உன் வீட்டாளுங்க ஞாபகம் வச்சிருக்கிறாங்களே. பரவாயில்லப்பா. பிரகாசம் அண்ணன் உடம்புக்கு எப்படி இருக்கு? அப்பா நல்லா இருக்காங்க. எனக்கே அறுபது வயசாகுது. அப்பாவுக்கு எழுபது இருக்குமா? ஆமாங்க, இந்த வருஷம் பிறந்ததும் எழுபது தொடங்கிடும். என்னோட கல்யாணம் முடிஞ்சதும் திருமிச்சியூர் கோயிலுக்கு போய் எழுபதாவது கொண்டாடலான்னு நினச்சிருக்கோம் என்று யோகி குடும்ப விஷயங்கள் சொல்லிக் கொண்டிருந்த போது ஜார்ஜின் முகத்தையே பார்த்த தங்கம், இந்த பையனை நான் எங்கேயோ பார்த்திருக்கேனே என்று கேட்டார்.
நம்ம வள்ளியம்மை அக்காவோட பையன் ஜோஜு ஜார்ஜ். உங்களுக்கு நினைவில்லையா அத்தை? இல்லையே, லிசியோட உறவுக்கார பையன்தான். லிசியோட அத்தை பையன்தான். ஓ, அந்த பையனா என்றவர் நெற்றியை நீவி விட்டு கொண்டே தனது ஞாபக சக்திக்கு தூபம் போட்டார். லிசியோடு இந்த பையனை பார்த்த ஞாபகம் இருக்கு. நல்லா நெடு நெடுன்னு ரெண்டு பேரும் வளர்ந்துட்டீங்கடா. புல்லுமேடு கிராமத்தை விட்டு ரெண்டு பேரும் வெளியூருக்கு போயிட்டீங்களா? சமீப காலமாக உங்களை நான் இந்த ஊரில் எங்கேயும் பார்க்கலையே, தங்கம் அத்தை கேட்டார். ஆமாம் அத்தை, நான் சென்னையில் ஒரு மினிஸ்டரோட டிராவல்ஸ் ஏஜென்சியில் டிரைவராகவும் கேஷியராகவும் இருக்கேன். நல்ல சம்பளம் என்று யோகி சொல்லிவிட்டு ஜார்ஜை பார்க்கவும், நான் சென்னையில் ஒரு மினிஸ்டருக்கு கார் ஓட்டுறேங்க. ரொம்ப லீவ் கிடைக்காது. இப்போ லீவ் கிடைச்சிருக்கு. அதான் பிறந்து வளர்ந்த கிராமத்துக்கு வந்துட்டு போகலான்னு நினச்சேன் என்றான் ஜார்ஜ். பிறந்த மண்ணை பார்க்க வந்திருப்ப, உன்னையும் இந்த கிழவியை பார்க்க இழுத்துட்டு வந்துட்டானாக்கும் இந்த யோகி என்று தங்கம் கேட்டார்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கும் உங்களை பார்த்து ஒரு விவரம் கேட்கணும்னு தோணுச்சு என்று சொல்லி ஜார்ஜ் சட்டென விஷயத்திற்கு வந்தான். என்கிட்டயா? ஆமாங்க, லிசியை பற்றி கேட்கணும். அலெக்ஸ் தம்பியோட லிசியை பற்றியா? இல்லை, அது அலெக்ஸோட லிசி இல்லைங்க, எங்கள் லிசி. பேச்சுக்கு கூட அப்படி சொல்லாதீங்க என்றான் ஜார்ஜ் கராரான குரலில். அத்தியாயம் பன்னெண்டு. ஜார்ஜின் கராரான குரலை கேட்டு பதற்றமடைந்த யோகி, ஜார்ஜோட மாமா பொண்ணு தான் லிசி. லிசியை தேடி தான் ஜார்ஜ் வந்திருக்கான் அத்தை. லிசி அலெக்ஸ் கூட கெவி ஃபாரஸ்ட் போனாலாம். அப்புறமா அவளை பற்றிய விவரம் தெரியல அத்தை. அலெக்ஸ் தலைமறைவாகிட்டான். வேலையாட்கள் யார்கிட்ட கேட்டாலும் பர்சனல் விஷயமா சார் நாலு நாளைக்கு வெளியூருக்கு போயிருக்காருன்னு சொல்கிறாங்க. அலெக்ஸ் பற்றிய விவரங்கள் தெரிஞ்சால் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் என்று கூறி தங்கமத்தையின் கவனத்தை தன்புறம் ஈர்த்தான் யோகி. யாருக்கும் விஷயம் தெரிய வேணாம்னு அலெக்ஸ் நினைச்சதால தான் வேலையாட்களுக்கு கூட அவன் எங்கே இருக்கான்னு தெரியல. தங்கம் அத்தை அலெக்ஸை விட்டு கொடுக்காமல் பேசினார். ஆனால் எங்களுக்கு விவரம் தெரியணும் அத்தை. யார் கண்ணுலையும் படாம ஒதுங்கி இருக்கிற அலெக்ஸ் தம்பி எங்கே இருக்குதுன்னு கேட்குறியாப்பா? அந்த தங்கமான தம்பியை பற்றி உளவு சொல்ல சொல்கிற அப்படித்தானே? சேச்சே, எங்களுக்கு தேவை அந்த பொண்ணை பற்றிய விவரம்தான் அத்தை, யோகி மறுத்தான். அந்த பையனும் இதில் சம்மந்தப்பட்டிருக்கானே. அந்த பொண்ணை பற்றி பேசுறது ஒன்று தான், அலெக்ஸ் பற்றி பேசுறது ஒன்று தான். யோகி மறுக்க நினைத்த போது, நீங்கள் என்ன மாதிரி பொண்ணை பற்றி பேசுகிறீங்க தெரியுமா? அவனோட வாழ்க்கையில் அவனுக்கு வழித்துணையாக இணைய போகிற பொண்ணை பற்றி பேசுகிறீங்க. இது போக லிசி என்றால் அலெக்ஸுக்கு கொல்ல இஷ்ட யோகி என்றார் தங்கம். ஓ என்று ஓ கொட்டினான் யோகி. என்ன இது, ஒத்த வார்த்தையில உன்னோட ஆச்சரியத்தை காட்டுற? மூணு வருஷ காத்திருப்புக்கு பிறகு லிசியோட இணைஞ்சிருக்கான் அலெக்ஸ். உனக்கு அவனோட நேசம் புரிய வாய்ப்பில்லை. அவனோடு பக்கத்திலே இருந்த எனக்கு மட்டும்தான் தெரியும் என்றார் தங்கம். மூணு வருஷ காத்திருப்பா? புரியலையே. ஸ்கூல் படிப்பு முடிஞ்சதும் அந்த பொண்ணு ஏதோ அனாதை ஆசிரமத்தில் சேர்ந்து நர்சிங் படிப்பு படிச்சதாம். ஆனால் எந்த ஊரில் படித்தா என்ற விவரம் அலெக்ஸ் தம்பிக்கு அப்போ தெரியலை. இடுக்கி நர்சிங் ஹோமில் தான் லிசி படித்தா. இதை கண்டுபிடிக்கிறது அவ்வளவு கஷ்டமான காரியமா? அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லையே. லிசியை தேடி இவ்வளோ தூரம் நீங்கள் அலையிறீங்களே, அவளோட செல்ஃபோனுக்கு கால் போட்டு பேசுங்க. அவளோடு நீங்கள் பேசினா லிசி எங்கே இருக்கான்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாமே, இடக்காக சொன்னார் தங்கம். அவளோட ஃபோன் நேற்றுலேருந்து ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. நாங்களும் இடைவிடாது ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்கோம். இதே மாதிரி தான் அலெக்ஸுக்கு முட்டுக்கட்டை வந்தது என்றார் தங்கம். லிசி என்பது செல்ல பெயர் தானே? ஸ்கூல் ரெக்கார்ட்ஸில் வேற பெயர் தானே இருந்திருக்கும். அதான் அவனுக்கு லிசி பற்றிய விவரங்களை கண்டுபிடிக்க கஷ்டமாக இருந்தது. ஓ, இப்போ புரியுது. லிசியின் ஸ்கூல் ரெக்கார்டில் இருக்கிற பெயர் மெர்லின். லிசி என்பது அவளோட அம்மா வைத்த செல்ல பெயர் என்றான் யோகி.
இந்த விஷயம் தெரியாத காரணத்தால் இடுக்கி நர்சிங் படிப்பில் லிசி சேர்ந்த போது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் அந்த பிள்ளையோட அட்ரஸை தேடி தேடி அலெக்ஸ் நொந்தே போயிட்டான். லிசியும் புல்லுமேடு வருவதை சுத்தமாக நிறுத்திட்டா. கண்காணாமல் போன மாதிரி திடீர்னு அலெக்ஸின் வாழ்க்கையிலிருந்து மாயமாக மறைஞ்சிட்டா. அப்புறம்தான் அலெக்ஸ் ஆள் வச்சு தேடினான். ஆனாலும் கண்டுபிடிக்க முடியல. முக்கியமாக அலெக்ஸோட அக்காவின் கண்காணிப்பை மீறி லிசியை அவனால் கண்டுபிடிக்க முடியல. பக்கத்து ஊரில் சாக்லேட் ஃபேக்டரி வச்சிருக்கிற ஜூன் மேரியை பற்றியா சொல்கிறீங்க? ஆமாம், அந்த சாக்லேட் ஃபேக்டரி ஜூன் மேரியின் புகுந்த வீடு சொத்து. ஜூன் மேரிக்கு லிசி பின்னால் தன்னோட தம்பி அலெக்ஸ் சுத்துறது சுத்தமாக பிடிக்கல. லிசியை தேடி அலெக்ஸ் அனுப்பும் ஆட்கள் ஜூன் மேரியின் கைக்கூலிகளாக இருந்ததையும் அலெக்ஸ் கண்டுபிடிக்கல. லிசியின் பெயர் ஜூன் மேரியின் இடைஞ்சல் என அலெக்ஸின் தேடலுக்கு முட்டுக்கட்டை விழுந்துட்டே தான் இருந்தது. ஆனால் ரெண்டு வருஷம் கழிச்சு ஓட்டை எங்கே இருக்கு, பாதை எதனால் அடைச்சிருக்குன்னு அலெக்ஸ் கண்டுபிடிச்ச பிறகும் அவனால் லிசியை தொடர்ந்து தேட முடியலை. ஏன் அந்த அலெக்ஸ் கை கால் உடைஞ்சி ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டானா என்று ஜார்ஜ் வாய்க்குள் முணங்கினான். என்னப்பா சொன்ன, எனக்கு சரியா காது கேட்கலையே என்று கேட்டு அவனிடம் திரும்பினார் தங்கம். நல்ல வேளை அவன் சொன்னது உங்களுக்கு கேட்கல என்று மனதில் நினைத்த யோகி, அவன் கிடக்குறான், எனக்கு மீதி கதையை சொல்லுங்க, ஏன் அலெக்ஸினால் லிசியை தொடர்ந்து தேடி கண்டுபிடிக்க முடியல என்றான் தங்கம் அத்தையிடம். அந்த நேரம் பார்த்து அவனை மேல் படிப்பு படிக்க சிங்கப்பூருக்கு அனுப்பிட்டார் அவரோட மாமா. அவரும் பாடிகார்ட் மாதிரி சிங்கப்பூரில் சுற்றிட்டு திரிஞ்சார். அதே நேரத்தில் அலெக்ஸின் ஃப்ரெண்ட் ஒருத்தன் சிங்கப்பூரில் சூப்பர் மார்க்கெட் கடை ஆரம்பித்தான். த இந்தியன் ஸ்டோர்ஸ் என்ற பெயரில் ஆரம்பிக்கப்பட்ட பலசரக்கு கடையில் அலெக்ஸ் தான் நிர்வாக பொறுப்பில் இருந்தான். தன்னோட எஸ்டேட் பொருட்களையும் சிங்கப்பூர் கடையில் விற்க ஆரம்பித்தான். கை மேலே பலன் கிடைச்சது. ரொம்ப சாமர்த்தியசாலியான பையன் அலெக்ஸ். சரி, அப்புறம் அப்புறம் என்ன, ஒரு வருஷம் கழிச்சு தான் அலெக்ஸினால் இந்தியா வர முடிஞ்சது. இந்தியா வந்ததும் அவன் செஞ்ச மொதல் வேலை என்ன தெரியுமா? என்ன? தன்னோட சொந்த சம்பாத்திய பணத்தில் ஒரு ரெட் கலர் இனோவா கார் வாங்கினான். அந்த காரை எடுத்துட்டு நேராக லிசியை தேடி போனான். இடுக்கியில் ஒரு ஹாஸ்பிட்டலில் நர்ஸ் வேலை பார்த்துட்டு இருந்த லிசியை மூணு நாளில் தேடி கண்டுபிடிச்சான். மூணு வருஷம் கழிச்சு நான் லிசியை பார்த்துட்டேன் தங்க அக்கா அப்படின்னு அவன் சொன்னபோது அதில் எவ்வளோ சந்தோஷம் கொட்டி கிடந்தது தெரியுமா? அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் பழக ஆரம்பித்தாங்க. என்னது, இடுக்கியில் லிசி வேலை பார்த்தப்ப அலெக்ஸ் கூட பேசி பழகினாளா என்று யோகி கேட்க ஜார்ஜ் தனது பற்களை கடித்தான். ஆமா தம்பி, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் லிசியை பார்க்க அலெக்ஸ் இடுக்கி போயிடுவானே, உங்களுக்கு தெரியாதா? அலெக்ஸ் இந்தியா வந்து சேர்ந்த இந்த ஆறு மாசத்துல ஒரு ஞாயிறு கூட மிஸ் பண்ணதில்லை தெரியுமா? தெரியாது, எங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது என்றான் இறுகிய முகமா யோகி.
நல்ல வேளை அந்த பொண்ணு அவனுக்கு சரியான நேரத்தில் கிடைச்சிட்டா. இந்த ஆறு மாசமும் ரெண்டு பேரும் நல்லா பழகி ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாங்க. இனி எல்லா காரியமும் சட்டு போட்டுன்னு நடக்க வேண்டியதுதான். என்ன காரியம்? கல்யாண காரியம் யோகி. அலெக்ஸுக்கு இருபத்தாறு வயசாகிடுச்சுல்ல. மனசுக்கு பிடிச்ச பொண்ணை அவன் காலாகாலத்தில் கல்யாணம் செய்துக்க வேணாமா? விவாகம் அந்தண்டே பிரயாயத்தில் தானே செய்யணும். பின்னைக்கு வைக்கிறு.
தங்கம் அத்தை பேச பேச ஜார்ஜின் கோபம் நொடிக்கு நொடி கூடுவதை யோகியினால் உணர முடிந்தது. பேச்சை வளர்க்காமல், கெவி ஃபாரஸ்ட்லிருந்து அலெக்ஸ் எங்கே போனான்னு தெரியுமா? லிசியும் அவனோடு தான் கிளம்பினதா எங்களுக்கு தகவல் கிடைச்சது. ப்ளீஸ் அத்தை, பொண்ணு காணாமல் போனால் வீட்டில் தேட மாட்டாங்களா? லிசியின் சொந்த பந்தெல்லாம் தவிச்சு போயிருக்கு என்று யோகி உருக்கமாக சொன்னான்.
லிசிக்கு உறவுகளே இல்லாத போது அவன் சொன்னது பொய்தான் என்றாலும் ஒரு விதத்தில் அது கூட உண்மைதான். லிசியின் அனைத்து விதமான சொந்தமும் ஜார்ஜ் மட்டும்தானே. லிசியை காணாமல் அவன் தவிச்சு போய்தானே இருக்கிறான். இவ்வாறு யோகியும் தனது பொய்க்கு மனதில் சமாதானம் செய்து கொண்டிருந்த போதுதான் தங்கம் அத்தை யோகியின் தோளை பற்றி, அலெக்ஸ் பற்றிய விபரத்தை நான் தருவதால பிரச்சனை எதுவும் ஆகாதில்ல என்று கேட்டார். சேச்ச, சத்தியமா எதுவும் தப்பா நடக்காது. எங்களை பார்த்தா பிரச்சனை பண்ற ஆளுங்க மாதிரியா தெரியுது என்று யோகி கேட்டது அவனுக்கே அபத்தமாக இருந்தது. ஏனென்றால் ஜார்ஜின் முகத்தில் கோபத்தை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஜார்ஜின் முகத்தை பார்த்துவிட்டு பெருமூச்செடுத்த தங்கம் யோகியிடம் திரும்பி, உனக்காக தான் இந்த விவரம் சொல்கிற யோகி, பிரச்சனை வராமல் நடந்துக்கோ. அலெக்ஸ் தங்கமான புள்ள, அலெக்ஸ் புருஷனாக கிடைச்சிக்க லிசி கொடுத்து வச்சிருக்கணும் என்ற பீடிகையோடு பேச்சை ஆரம்பித்தார். அலெக்ஸும் லிசியும் நேற்று கெவி ஃபாரஸ்ட் வீட்டில் தங்கியிருந்த போது நானும் கெவி ஃபாரஸ்ட் வீட்டில் தான் இருந்தேன். என் சமையல் தான் அலெக்ஸுக்கு பிடிக்கும். அதனால் பெரிய வீட்டில் இருந்த என்ன ஒரு தனி காரில் கெவி ஃபாரஸ்ட்டுக்கு அனுப்பிட்டு தான் அலெக்ஸ் தம்பி லிசியோடு கெவி ஃபாரஸ்ட்டுக்கு கிளம்பிச்சு என்றவர் ஒரு நிமிடம் நேற்றைய நினைவில் ஆழ்ந்தார். லிசிக்கும் அலெக்ஸுக்கும் என்ன ஒரு ஜோடி பொருத்தம் தெரியுமா? ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரெக்கிங் போகிறதுக்காக அந்த ஜீப்பில் உட்கார்ந்த போது நான் ரெண்டு பேரையும் கவனித்து பார்த்தேன். ரெண்டு பேருக்கும் அப்படி ஒரு ஜோடி பொருத்தம். என் கண்ணே பட்டிருக்கும். லிசியோட மஞ்சள் நிறமும் அலெக்ஸோட ரோஸ் நிறமும் அப்பப்பா ஜோடினா இப்படி இருக்கணும். நேற்று மதியம் நாலு மணிக்கு தான் அங்கிருந்து கிளம்பி புல்லுமேடுவில் இருக்கிற கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்தோம். என் வீட்டுக்காரருக்கு ரொம்ப உடம்புக்கு சுகம் இல்லைன்னு தகவல் வந்தது. அதனால் நான் பத்து நாள் லீவ் சொல்லிட்டு என் வீட்டுக்கு வந்துட்டேன். இனி பெரிய வீட்டு வேலைக்கு போக வேணாம்னு முடிவும் செய்தாச்சு. அலெக்ஸ் தம்பியை பார்த்துக்க தான் இனி லிசி வந்துடுவாளே, இனி நான் எதுக்கு என்ற தங்கம் அத்தை பூரித்து சொன்னார். ஜார்ஜின் கண்களின் வலியை உணர்ந்த யோகி நண்பனின் வேதனை தாங்காமல், ஹெவி ஃபாரஸ்ட்ல அலெக்ஸ் கூட நைட் முழுக்க ஒரே அறையில் லிசி தங்கினாளா? அந்த பொறுக்கி கூடவா தங்கினா என்று காட்டமாக கேட்டான் யோகி. இதுல என்ன தப்பு இருக்கு? மனசுக்கு பிடிச்சவன் கூட அந்த பொண்ணு தங்குது, உனக்கு என்னப்பா வந்துச்சு? அலெக்ஸ் ஒன்று பொம்பளை பொறுக்கி கிடையாது என்று தனது செல்ல அலெக்ஸிற்காக பரிந்து கொண்டு வந்தார் தங்கம்.
என்னது இது புது கதையாயிருக்கு? அலெக்ஸுக்கு லிசியை பிடிக்கும்னு எனக்கு தெரியும், ஆனால் நீங்கள் லிசிக்கு அலெக்ஸை பிடிக்கும்னு சொல்கிறீங்க என்று யோகி தங்கத்திடம் கேள்வி கேட்க, அலெக்ஸ் பொண்ணுங்க விஷயத்தில் கொஞ்சம் அப்படி இப்படி தான், ஆனால் அவனோட மனசு தங்கம் மாதிரி. லிசியை பார்த்த நாளிலிருந்து அவன் வேற ஆளாக மாறிட்டான். எனக்கு தெரிஞ்ச வரையில் லிசிக்கு பிறகு அவனது வாழ்க்கையில் எந்த பொண்ணும் வரல. ஹெவி ஃபாரஸ்ட் வீட்டில் என்னால் ரெண்டு பேர் கண்ணுலையும் இருக்கும் அக்கறையை நேசத்தை உணர முடிஞ்சது. தங்கம்,
நீங்கள் இவ்வளோ உறுதியாக சொல்கிறத என்னால் நம்பவே முடியலை. நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சுட்டு பேசுகிறீங்க என்றான் யோகி. எனக்கு அறுபது வயசாகுது. அன்பை நேசத்தை புரிஞ்சிக்க அறுபது வயசு பத்தாதுன்னு நினைக்கிறியா? லிசியோடு இருந்த அந்த ரெண்டு நாளும் அலெக்ஸ் கண்ணில் தூய்மையான நேசத்தை காதலை பார்த்தேன் யோகி. பவளமல்லி மரத்துக்கு கீழே நின்று அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அவ கண்ணில் எவ்வளவு காதல் இருந்தது தெரியுமா? என்னது, லிசியின் கண்களில் காதலை பார்த்தீங்களா என்று கேட்டான் யோகி. அலெக்ஸ் மீது லிசிக்கு இருக்கும் நேசத்தில் எனக்கு சந்தேகமே இல்லை யோகி. லிசி என்றைக்குமே அலெக்ஸை வெறுத்து பேசி நான் கேட்டதில்லை. அவனோட அழகும் தாராள மனசும் யாருக்கு பிடிக்காமல் போகும் சொல்லு? தோட்டக்காரனிலிருந்து சமையல் வேலை பார்க்குறவங்க வர எல்லோரையும் பாசமாக நடத்தும் குணம், பணம், அழகு, செல்வாக்கு இது எல்லாம் இருக்கும் ஆம்பளைய எந்த பொண்ணுக்கு தான் பிடிக்காது போகும்? ஹெவி ஃபாரஸ்டில் லிசியின் கண்கள் மிக மிக அமைதியான தென்றல் போல ரெசார்ட்ல இருந்த பூக்களையும் கனிகளையும் வருடி சென்றது யோகி. மரக்கிளையில் இளைப்பாறும் குருவியின் அமைதியை அவ கண்ணில் பார்த்தேன். சின்ன வயசுல நிறைய கவிதை எழுதுவேன். சமையல் வேலைக்கு வந்து கரண்டியை பிடிக்க ஆரம்பித்த பிறகு ரொம்ப வருஷமா பேனாவை தொடலை. ஆனால் இப்போ இந்த காதல் ஜோடியை பார்த்த பிறகு என்னோட பேச்சிலேயே கவிதை நயம் வந்துடுச்சு தெரியுமா? தங்கத்தின் பேச்சினால் முற்றிலும் வெறுப்படைந்த யோகி, இப்போ ரெண்டு பேரும் எங்க இருக்காங்க என்று கேள்வி கேட்டான். அலெக்ஸ் இப்போ தன்னோட அம்மாவின் பூர்வீக வீட்டில் இருக்கான் யோகி. லிசியும் அவனோடு தான் இருக்கா. பூர்வீக வீடுனா எதுன்னு தெரியுமா? பெரிய வீட்டிலிருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்தில் அந்த வீடு இருக்கு. பிரச்சனை வராதுன்னு என்கிட்ட வாக்கு கொடுத்துருக்க, கவனம் என்று எச்சரித்தார் தங்கம். அவ்வளவுதான். அத்தனை நேரமும் பொறுமையை கட்டி காத்து கொண்டிருந்த ஜார்ஜ் தெரிய வேண்டிய விஷயம் தெரிந்ததும் அந்த இடத்தை விட்டே எழுந்து விட்டான். வெளியே சென்றவன் வானத்தை வெறித்து பார்த்தான். சூரியனின் முதுகுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருந்த நிலவு அவனது கண்களுக்கு மட்டுமே தெரிந்தது. இன்னும் உனக்கு விளக்கங்கள் தேவையா ஜோஜு? இன்னும் லிசி அலெக்ஸ் உறவை நீ நம்பலையா? போதும், நீ பட்டது வர போதும். லிசியின் மறுப்பை உன்னால தாங்க முடியாது. சென்னைக்கே போயிடு என்று எச்சரித்தது நிலவு. ஜார்ஜ் கண்களை இறுக மூடிக்கொண்டான். காதுகளை ஒரு கணம் பொத்திக் கொண்டான். அவனது லிசி மனக்கண்ணில் தோன்றினாள். அடுத்த கணம் அவனது முடிவு எடுக்கப்பட்டு விட்டது. தங்கம் என்று உள் அறையிலிருந்து உறவினர்கள் குரல் கேட்க, சரிங்க அத்தை, நாங்க கிளம்புறோம், நீங்க மாமாவை கவனிங்க என்றபடி எழுந்த யோகி தனது அத்தையின் கையில் இரண்டாயிரம் ரூபாயை கொடுத்து, இதை ஹாஸ்பிட்டல் செலவுக்கு வச்சுக்கோங்க அத்தை என்றான்.
மருத்துவ செலவா? அதை தான் அலெக்ஸ் தம்பி பார்த்துக்குதே, இது வேணாம் தம்பி என்ற தங்கமத்தை பணத்தை வாங்க மறுத்தார். அப்படின்னா வீட்டு செலவுக்கு வச்சுக்கோங்க, உங்க அண்ணன் கொடுத்த பணம், அவரால் நேரில் வர முடியாது, உடம்பு ஒத்துழைக்காது, அவர் சார்பா நான் கொடுக்குறேன், நீங்க வாங்கத்தான் வேணும் என்று வற்புறுத்தி கூறிய யோகியிடம் இருந்து இரண்டு மனதாகவே பணத்தை வாங்கி கொண்டார் தங்கமத்தை. அவரிடமிருந்து விடைபெற்று ஜார்ஜிடம் சென்றான் யோகி. காரில் ஏறி அமர்ந்ததும் இதை பிடி என்று நேற்று வாங்கிய பூமாலையை யோகியின் கையில் கொடுத்தான் ஜார்ஜ். மாலை வாடாமல் தான் இருந்தது. ஜார்ஜின் எண்ண ஓட்டம் புரியாமல் யோகியும் மாலையை கேள்வியின்றி கையில் வாங்கி கொண்டான். மெல்ல தொண்டையை சிறும்பி தன்னை தயார்படுத்தி கொண்டு யோகி பேச ஆரம்பித்தான். இப்ப நாம எங்க போறோம்? லிசி தான் அலெக்ஸோடு போயிட்டாளே, விருப்பம் இல்லாமலா இவ்வளவு நாட்கள் அவனோட தங்குவா? கல்யாணம் பண்ணிக்க போறாங்க போல ஜார்ஜ். நீ லிசியை மறக்கிறது தான் நல்லதுடா, நாம சென்னைக்கே போயிடலாண்டா என்றான் யோகி. முதல்ல மங்களாதேவி கோயிலுக்கு போலாம் யோகி என்றான் கராரான குரலில் ஜார்ஜ். ஓ, கல்யாணத்துக்கு வாங்கின பூமாலை சாமிக்கு போகுது, அப்புறம் நேராக சென்னைக்கு தான். இந்த லிசியை தேடுற வேலையை ஜார்ஜ் விட்டுட்டான் போல என்று மனதில் நினைத்து கொண்டான் யோகி. மங்களாதேவி கோவில் வந்தது. தேவிக்கு மாலை அணிவித்து வழிபட்டார்கள் இருவரும். தேவி தரிசனம் முடிந்து இருவரும் காரில் ஏறும் முன் யோகியிடம், யோகி, நான் அலெக்ஸோட பூர்வீக வீட்டுக்கு போக போறேன். நீ என் கூட வந்தா பிரச்சனை பெருசாகாது. நீ என் பக்கத்துல இருந்தா என்னை நானே கண்ட்ரோல்ல வச்சுப்பேன்னு தோணுது, வரியா என்று ஜார்ஜ் கேட்டான். உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா? காசு பணம் சிக்ஸ் பேக் உடம்பு இது எல்லாம் இருக்கிற இடத்துல தான் பொண்ணுங்க மனசு போகும். சென்னைக்கு கிளம்பலாண்டா என்று கத்தினான் யோகி. நீ வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்ட. சரி, உன்னை நான் பஸ் ஸ்டாண்டில் விட்டுறேன், நீ சென்னைக்கு கிளம்பு. லிசியை தேடி நானே தனியாக போய்க்கிறேன். நடக்கிற விஷயம் எதுவுமே உனக்கு புரியலையா? இல்லை புரியாத மாதிரி நடந்துக்கிறியா? அலெக்ஸ் தான் கல்யாணம் செய்ய போகிற பொண்ணு கூட தன்னோட பூர்வீக வீட்டில் ஹனிமூன்ல இருக்கான் ஜார்ஜ் என்று யோகி சொல்ல தனது காரின் ஃப்ரண்ட் மிரரை வெறும் கையால் ஓங்கி குத்தினான் ஜார்ஜ். கண்ணாடி உடைந்தது. ஜார்ஜின் உள்ளங்கையின் ரத்தம் யோகியின் முகத்தில் தெரித்தது.
அத்தியாயம் பதிமூன்று. என்னடா இப்படி பண்ணிட்ட, இவ்வளவு ரத்தம் பாரு என்று பதறி துடித்த யோகி தனது பேக்கில் இருந்து ஒரு துண்டை எடுத்து இரண்டாக கிழித்தான். கிழித்த துணியை ஜார்ஜின் உள்ளங்கை காயத்தில் கட்டிவிட்டான். ரோட்டோரமாய் இருந்த கல்லில் ஜார்ஜை அமர வைத்தான் யோகி. ஜார்ஜ் எதுவுமே பேசவில்லை. யோகியின் முகத்தை கூட பார்க்கவில்லை. சாரிடா, நான் அப்படி தப்பா பேசியிருக்க கூடாது என்று மனதார மன்னிப்பு கேட்டான் யோகி. ச்சே, என்னை தொடாத என்று முறுக்கிக் கொண்டான் ஜார்ஜ். ஜார்ஜின் கைகளை பிடித்து கொண்ட யோகி, இதை உன்னோட காலா நினைச்சி தொட்டு கும்புறேன்டா, என்னை மன்னிச்சிடு, லிசி உன்னை அலைவிடுறாளேங்கிற கோபத்துல பேசிட்டேன் என்று சொன்னதும், சீச்சி, என்ன பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்க யோகி என்று அதட்டினான் ஜார்ஜ்.
ஜார்ஜின் கோபம் குறைய ஆரம்பித்ததை கண்டு கொண்ட யோகி உடனே சாரிடா, ரொம்ப ரொம்ப சாரி என்று மீண்டும் மீண்டும் கூற அவனை அசட்டை செய்த ஜார்ஜ் எழுந்து தனது காருக்கு சென்றான். காரின் டிரைவர் சீட்டில் ஏறி அமர்ந்தான். திரு திருவென விழித்துக்கொண்டு தன்னை பார்த்த யோகியிடம், ஹலோ சார், கார்ல ஏற போறீங்களா இல்லையா என்று கேட்டான் ஜார்ஜ். அப்பாடா, மலை இறங்கிட்டான் என்று சந்தோஷப்பட்ட யோகி வேகமாக டிரைவர் சீட்டுக்கு அருகே இருக்கும் சீட்டில் ஏறிக்கொண்டான். கார் ஒரு பத்து நிமிடம் அமைதியாக பயணித்தது. பேச்சு குரல்களே காரில் இல்லை. யோகிதான் மெல்ல பேச்சை ஆரம்பித்தான். மச்சி, ஒரே ஒரு கேள்வி. ம், கேளு. எதை நம்பி நீ இன்னும் லிசியை தேடிட்டு இருக்க? தங்கமத்த ஒரு முக்கியமான பாயிண்ட் சொன்னாங்க, கவனிச்சியா? முக்கியமான பாயிண்டா? நம்மளும் அங்கதானே இருந்தோம். இவனுக்கு சாதகமா அவங்க ஒரு வார்த்தை கூட பேசலையே என்று யோகி தனக்குள் குழம்பிட, அலெக்ஸ் கண்ணில் படாமல் லிசி ரெண்டு வருஷம் இடுக்கியில தங்கி நர்சிங் படிச்சான்னு தங்கமத்தை சொன்னதை கவனிச்சியா? லிசியும் புல்லுமேடு வருவதை சுத்தமா நிறுத்திட்டா. கண்காணாமல் போன மாதிரி திடீர்னு அலெக்ஸின் வாழ்க்கையிலிருந்து மாயமா மறைஞ்சிட்டான்னு சொன்னதையாவது கவனிச்சியா என்று கேட்டான் ஜார்ஜ். ஆமா, கவனிச்சேன். லிசி அலெக்ஸை விரும்புறான்னு சொன்னாங்கல்ல? ஆமா சொன்னாங்க என்றான் யோகி. மனசார விரும்புறவன் கண்ணுல படாம எதுக்கு ஓடணும்? ஸ்கூல் ரெக்கார்ட்ல இருக்கிற பேரை கூட லிசி ஷேர் செய்யல. அவர்களுக்குள்ள நெருக்கம் ஏற்பட்ட பிறகும் லிசி ஏன் தன்னோட பேரை கூட அலெக்ஸ் கிட்ட சொல்லல? நான் நெருக்கம்னு சொல்றது என்று ஜார்ஜ் இழுக்க ஜார்ஜை முந்திக்கொண்டு அவசரமாக பேசினான் யோகி. நெருக்கம்னு நீ எதை சொல்றேன்னு புரியுது ஜார்ஜ். நீ சொல்ற பாயிண்ட் சரியா தான் இருக்கு. மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட இருந்து ஏன் ஓடி ஒளியணும்? ஒரு தரமேனும் தன்னோட முழு பேரை லிசி சொல்லியிருக்கணுமே, ஏன் சொல்லல என்றான் யோகி. ஜார்ஜ் வெற்றி புன்னகை செய்தான். யோகிக்கு அப்போதும் ஒன்றும் விளங்கவில்லை. ஆனா லிசி உன்னையும் நேர்ல பாக்குறத தவிர்த்துட்டே தானே இருக்கா? உங்க அம்மா இறந்த பிறகு லிசி உன்னை நேர்ல பார்க்க வரவே இல்லையே ஜார்ஜ். நேருக்கு நேர் பார்த்து பேசுறது இல்லதான், என்னை நேர்ல பார்க்கறத தவிர்க்கிறாதான் நான் ஒத்துக்கிறேன். எனக்கு இருபத்தோரு வயசாகுது யோகி. ஆனா இந்நாள் வர என் கூட ஒரு நாள் ஒரு பொழுது கூட பேசாம லிசி இருந்ததே இல்லை தெரியுமா? நான் பிறந்த நாளிலிருந்து ரெண்டு நாள் முன்னாடி வர கூட தினம் தினம் லிசியோட குரலை கேட்டுட்டு தான் இருந்திருக்கேன். நான் வேலையில மறந்து போனா கூட அவ மறக்காமல் எனக்கு கால் செய்து பேசிட்டு தான் அடுத்த வேலை பாப்பா. ஆனா கிட்டத்தட்ட மூணு வருஷம் அலெக்ஸ பிரிஞ்சிருக்க அவளால முடிஞ்சது. இந்த ஒதுக்கம் எந்த வகையிலும் காதலில் சேர்த்து கிடையாது யோகி. அவ அலெக்ஸ காதலிக்கவே இல்லை என்று அடித்து பேசினான் ஜார்ஜ். நீ சொல்றது எல்லாம் சரிதான்டா. ஆனா லிசி அலெக்ஸோட எதுக்கு கெவி ஃபாரஸ்ட்டுக்கு போகணும்? ஏன் தன்னோட செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்து வச்சிருக்கணும்? அந்த இடத்துல தான் ஏதோ ஒரு விஷயம் இடிக்குது. அது என்னன்னு நான் கண்டுபிடிக்கணும். அதுவரை லிசியை தேடுறத நான் விட போறது இல்லை யோகி.
நீ இப்ப சொன்ன பாயிண்டை எல்லாம் நான் யோசிக்கவே இல்லடா, ஏதோ ஒரு விஷயம் இடிக்கிறது தான் என்று யோகி குழப்பம் அடைந்த போது, சரியான செய்தியெல்லாம் உன் காதுல விழவே விழாதே, உப்பு சப்பு இல்லாத விஷயம் மட்டும்தான் உன் காதுல விழுமா யோகி, சப்ப மேட்ரை கேட்டுட்டு சென்னைக்கு போலான்னு குதிக்க ஆரம்பிச்சிட்ட என்று கேட்டு கடிந்த ஜார்ஜ் அலெக்ஸின் பூர்வீக வீடு நோக்கி காரை செலுத்த ஆரம்பித்தான். உப்பு சப்பில்லாத விஷயமா? எது உப்பு சப்பில்லாத விஷயம்? லிசியும் அலெக்ஸும் கெவி ஃபாரஸ்ட்ல ஒன்றரை நாள் ஒரே ரூம்ல தங்குனது உப்பு சப்பில்லாத விஷயமா? இல்லை, இப்ப இரவும் பகலும் அவனோட பூர்வீக வீட்டில் லிசி தங்கியிருக்கிறது சப்ப மேட்டரா? நான் காரணம் இல்லாமல் குதிக்கிறேனா? காதலுக்கு கண்ணு தான் இருக்காது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன், காது கூடவா இருக்காது என்று தனக்குள்ளாக நொந்து வெதும்பிக் கொண்டிருந்தான் யோகி.
மங்களாதேவி கோவிலில் இருந்து அலெக்ஸின் பூர்வீக வீடு நோக்கி ஜார்ஜின் கார் பயணித்தது. பயண நேரம் வெறும் இருபது நிமிடங்கள் தான். நேரான பாதைதான், மலைப்பாதை கூட கிடையாது. ஆனால் பயணிகளின் மனம் முழுதும் பல ஹேர்பின் பெண்டுகளாய் கடந்த கால நினைவுகள்.
சில வருடங்களுக்கு முன்பாக செல்வோமா? அன்று.